அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு தை மாத ராசி பலன்கள். தை மாத ராசி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி பாருங்க, உங்க ராசிநாதன் செவ்வாய் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துல கடக ராசியில இருக்கார். உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் தனுசு ராசியில் இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் மகர ராசியில் இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் கும்ப ராசியில் இருக்காங்க. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு மீன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காரு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. இதுதான் தை மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். தை மாதம் எட்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். தை மாதம் பதினொன்னாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் பதினஞ்சாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஏன்னா புதன் ரெண்டு இடத்துக்கு மாறுறாரு, சுக்கிரன் வந்து உச்சமாக போறாரு, சுக்கிரனோட பயிற்சி இருக்கு, செவ்வாயோட மாற்றம் இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிகராசி நேயர்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சாதகம் பாதகம் எல்லாமே பார்த்துருவோம். உங்க ராசிநாதன் செவ்வாய் அவரு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்காரு. அவர் எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த மாதம் தை மாதம் வந்து பாருங்க, எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். எட்டாம் இடத்துக்கு வரனால அவர் வக்கரமா இருக்கார். ஏன்னா விருச்சிக ராசி நேயர்களே கொஞ்சம் கொஞ்சம் மனக்குழப்பத்தில் தான் இருக்கீங்க. இந்த ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தெளிவடையல, இன்னும் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரல. அவர் எட்டாம் இடத்துக்கு ஒன்பதுல இருந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு. இருந்தாலும் ராசியை குரு பார்க்கறது ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு. என்னதான் சின்ன சின்ன மனக்குழப்பம் பிரச்சனைகள் இருந்தா கூட அதை எதிர்கொண்டு எல்லாத்தையும் உங்களால சமாளிக்க முடியும். என்ன காரணம்னா ராசி குரு பார்க்கிறார். இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலம்னு சொல்லிடலாம். அதனால கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன மனக்குழப்பம் வரும், வந்துட்டு போகும். ஆனால் ராசி குரு பார்க்கறதுனால கரெக்டாக ஒரு அலர்ட் ஆயிருவீங்க, தெளிவாயிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லதுங்க, சரிங்களா? ஏன்னா ராசி கெட்டு ராசிநாதனும் கெட்டாதான் இருட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ராசி குரு பார்க்கறது உங்களை பாதுகாப்பு. குரு வந்து உங்களை பாதுகாக்கிறாருன்னு அர்த்தம், உங்களை சேஃப்டி படுத்துறாரு. அதனால அந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த குரு பார்வை உங்களை பாதுகாக்க தான் போகுது, சேஃப்டி பண்ணிடும், கவலையப்பட வேண்டாம். சின்ன சின்ன குழப்பம் மனக்குழப்பம் வந்துட்டு போகும், ஆனால் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வரும், பார்த்துக்கோங்க. விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து பாருங்க, உடம்புல ஏதோ ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வந்துட்டு போயிட்டு இருக்கும். அந்த செவ்வாய் ரெடியாகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா செவ்வாய் வந்து வக்ரமாயி மறுபடியும் ரிவர்ஸை வந்து ஒரு எட்டாம் இடத்துல மறையிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. ஆனால் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஏன்னா ராசி குரு இருக்கிறன்னு பார்க்கறது ஒரு சொல்யூஷன் சொல்லலாம், சரிங்களா? ராசிக்கு ரெண்டாம் அதிபதி குரு ஏழாம் இடத்துல இருக்கார். பணத்துக்கு பிரச்சனை வராதுங்க. என்னதான் சின்ன சின்ன மனக்குழப்பம் இருந்தாலும் உடம்புல சிறு சிறு வியாதிகள் இருந்தாலுமே உங்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. ஏன்னா மனுஷனுக்கு கையில பணம் இருந்தாலே எதையும் சமாளிக்க முடியும்.
மனுஷன் கையில் பணம் தானே முக்கியம். பணம் இருந்தால் எதையும் சமாளிக்க முடியும். இந்த உலகத்துக்குள்ள வாழணும்னா பணம் தேவை. ஏன்னா எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டீங்க நீங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எல்லா பிரச்சனையும் பார்த்துருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு ஏழரை சனியில் கற்றுக் கொடுத்துருக்கும். சனி பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பார். இப்போ வந்து விருச்சிக ராசி நேயர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் டெவலப் ஆகி வந்துட்டுருக்கீங்க. இந்த தை மாதம் பாருங்கள், ரெண்டாம் அதிபதி குரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காரு. கண்டிப்பாக வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது, பண பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கையில் பணம் இருக்கும். குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு கையில் பணம் வரும். கவலையப்பட வேண்டாம், எதையும் சமாளிச்சிருவீங்க. சரிங்களா? திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரும். நல்ல ஒரு குடும்பம் ஒரு சில பேர்த்துக்கு அமைஞ்சிரும். பிரிஞ்சிருந்த குடும்பம் ஒன்று சேர்றது, இதெல்லாமே இந்த மாதம் நடக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, மூணாம் இடத்துல சூரியன் மறைஞ்சிருக்கார். அதாவது உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் பிஸ்னஸ்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அளவுக்கு அதிகமாக பெருசா சொந்த தொழில் முதலீடு போட்டு மாட்டிக்க வேண்டாம். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் லிமிட்டாக அளவாக பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. அளவாக முதலீடு போடுறது நல்லது. சரிங்களா? ஏன்னா பதினொன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி சூரியன் மூணுல இருக்கார். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கார். அதனால சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். நாலாம் இடத்துல சனி சுக்கிரன் இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல இருந்து அந்த பிரச்சனை கம்மியாகும். உங்களுக்கே அலைச்சல் திருச்சல் எல்லாம் இருந்திருக்கும். உங்களுக்கே அலைச்சல் திருச்சல் எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஏன்னா நாலுல சனி, அர்த்தாஷ்டம சனி. சனி நாலில் வந்தாலே பாருங்க, உடம்பு போட்டு ஒரு வழி பண்ணும். உடம்பு ஹெல்த்தில் பிரச்சனை வரும், வண்டி வாகனத்தில் ரிப்பேர் வைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் அங்கே இருக்கிறது ஒரு பாதுகாப்பு தான். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு டைம். இந்த மாதம் நீங்கள் வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். அதுக்குண்டான நேரம் தான் இந்த காலம் உங்களுக்கு. சரிங்களா? நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அஞ்சுல ராகு, அஞ்சுல ராகு வந்து சுக்கிரன் வந்துடுறாரு உங்களுக்கு. குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தா கூட அந்த பிரச்சனை கூட இந்த மாதம் தை மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் ரெடி ஆகும். புத்திர பாக்கியம் ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும். குழந்தைகளோட ஆரோக்கியம் மேம்பட போகுது. குழந்தைகளை செட்டில் பண்ணிடுவீங்க. ஒரு சில பேர் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பீங்க. குழந்தைகளுக்கு என்னென்ன தேவை எல்லாமே பண்ணி கொடுப்பீங்க இந்த மாதம். அதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடந்துடும். ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கார் பாருங்க. முக்கியமான அமைப்புனா திருமண வாய்ப்பு, நண்பர்கள் விஷயம், நண்பர்களால் பிரச்சனை, திருமணம் நடக்க மாட்டேங்குது, நண்பர்கள் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ஏமாத்திட்டாங்க, கூட இருக்கவங்க நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, முதுகுல குத்துறாங்கன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நண்பர்களால் இருந்த அந்த பிரச்சனை விலக போகுது. கூட்டு தொழில் இருந்த அந்த பிரச்சனை விலகும். திருமண வாய்ப்பு, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வாய்ப்பு தேடி வருங்க, நல்ல வரன் தேடி வரும். ஒரு சில விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடந்துரும். ஒரு சில பேர் நிச்சயம் பண்ணிடுவீங்க. ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வரன் தேடி வரதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். சரிங்களா? ஒரு ராசிக்கு வந்து பாருங்க, பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல கேது இருக்கார், குரு பார்வை இருக்கார். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு வெற்றி தான். முதல் திருமணம் தோத்து போச்சுங்க சார், ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கைக்கூடி வருமானு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பும் முதல் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பும் நல்ல வரன் உங்களுக்கு இந்த மாதம் தேடி வரும். வெளிநாட்டு பிரயாணம் இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருங்க. வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, அதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான், உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? புதனும் வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதி, அவர் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறனால அவங்க பெருசாக கெடுதல் எதுவும் நடக்காது. எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரும், மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஆனால் குரு ராசி பார்க்கறனால அது எல்லை மீறி போகாது, பெரிய அளவுக்கு பிரச்சனையை கண்டிப்பாக ஏற்படுத்தாதுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதம், பணம் வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். வாகனம், வீடு, வாகனம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதுக்குண்டான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு பிளாட் வாங்கி போகிறது, ஒரு லேண்டு வாங்குறது, இல்லை லேண்டை சேல்ஸ் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். வேலை விஷயம் முக்கியமாக சொல்லப்போனால் வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல வேலை தேடி வருங்க. இந்த மாதம் வேலை வாய்ப்பு கைக்கூடி வரும், ஒரு தரமான ஒரு வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதம் நல்ல வேலை உங்களுக்கு கைக்கூடி வரும். ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா பாருங்க, சூரியன் மூணாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் ஒரு குருவோட பார்வையில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது சூரியன் இருக்கிறது, குருவோட பார்வையில் இருக்கிறது ஓரளவு கொஞ்சம் ஒரு ப பரவாயில்லன்னு சொல்லலாம். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். எக்ஸாம் எழுதி முடிச்சவங்க, கவர்மெண்ட் ஜாபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்ல வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஜாப்ல இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன், பதவி உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம், அந்த வாய்ப்பும் இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் அளவாக முதலீடு போடுங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போறார். மூணாம் இடங்கிறது ஒரு அரைமறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க, பாதி மறைவுன்னு சொல்லுவாங்க. சூரியன் போய் மறையிறது சனியோட வீட்டில் இருக்கிறது ஒரு நெகட்டிவாக இருந்தால் கூட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்க்கறது ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். அதனால அளவுக்கு அதிகமாக முதலீடு போட வேண்டாம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் அளவாக லிமிட்டாக முதலீடு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு கண்டிப்பாக பணம் வரும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார், அப்போ வருமானம் வரும். சரிங்களா? அதனால வேலையில பிரச்சனை கிடையாது. சொந்த தொழில பண்ணீங்கன்னா எப்படி சமாளிச்சுக்குவீங்க. ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு உருவாக போகுது. பதினொன்றாம் இடத்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பண பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. கடன் தொல்லை இருந்தால் கூட அது எப்படியோ எப்படி சமாளிச்சிருவீங்க. அடுத்தவங்களோட உதவி எப்படியோ உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர் நண்பர்கள், பழைய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. நட்பு வட்டாரம் கொஞ்சம் பெருசாகும். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பிரிஞ்சிருந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஒரு சில பேர் நண்பர்களோட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. எல்லா விருச்சிகராசி நேயர்களும் இந்த மாதம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. எல்லா உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. எப்படியும் சமாளிச்சிருவீங்க. எல்லா விருச்சிகராசி நேயர்களும் சமாளிச்சிருவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. இந்த மாதத்தை நல்லபடியாக நல்ல விதமாக பயன்படுத்துங்க. ரெண்டு மூணு தடவை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ நம்ம பார்த்தது ராசி பலன். ராசிக்கு தான் நம்ம பலன் பார்த்துருக்கோம். லக்னம்ங்கிறது வேற, சரிங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும், ஒரு சில பேருக்கு கெட்டது நடக்கும். ஒரு ராசியில வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அதே மாதிரி தாங்க ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ கோச்சார பலன் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஜாதகம் பார்க்கணும். ஜாதகம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் அவங்களோட கர்மா என்னன்னு தெரியும். நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களா. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம பார்த்தது எல்லாமே ராசி பலன். அதாவது வான்மண்டலத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிறப்பு ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களோட உங்களோட வயசு என்ன, உங்க ஏஜ் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பினையில் இருக்கீங்களா, கெட்ட கொடுப்பினையில் இருக்கீங்களா, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமா சொல்ல முடியும். என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிக்க முடியும், வீடு வாகனம் எப்போ அமையும், வண்டி வாகனம் எப்போ அமைஞ்சு அமையும், அதுக்கு உண்டான காலகட்டம் வந்துருச்சா வரலையா, வெளிநாடு போக முடியுமா முடியாதா, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ செட்டில் ஆவீங்க, வாழ்க்கையில் எப்போ தான் நீங்கள் அந்த தோல்வியிலிருந்து வெளிவருவீங்க, எப்போ சக்ஸஸ் பார்க்க போறீங்க, இது எல்லாமே அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக சொல்ல முடியும், சரிங்களா? ஒரு உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.